இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எல்லாரையும் பாதிக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே stress இருக்கும். அதை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல stress னா என்ன? stress னா நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் இருக்கிற அழுத்தத்தை தான் stress ன்னு சொல்லுவாங்க. வேலை, படிப்பு, குடும்பம், ஃபினான்ஷியலா, ஃபியூச்சர் டென்ஷன் எல்லாமே சேர்ந்து தான் நம்மளுக்கு stress ஸை உருவாக்கும். சின்னதாக stress இருக்கிறது நம்மளுக்கு நல்லது தான். ஏன்னா அதை நம்மளை விழிப்போட வச்சிருக்கோம். ஆனா அதிகமா இருக்கிற stress வந்து நம்ம உடல்நலத்தை கெடுக்கிறதோட மன அமைதியையும் கெடுத்துரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நீங்க அதிகமா stress ஸை ஃபீல் பண்றது எதனால? உங்க வேலையா, இல்ல படிப்பா, இல்ல ஃபேமிலி ப்ராப்ளம்ஸா? எதுன்னு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் திங், stress ஓட பாதிப்புகள் என்னென்ன? தூக்கம் கெடும், எரிச்சலா இருக்கும், கோபம் வரும், மெமரி ப்ராப்ளம் நிறையவே இருக்கும், தலைவலி, உடல் வலி எல்லாமே இருக்கும். ரொம்ப அதிகமாயிருச்சுன்னா ஹை பிபி, ஹார்ட் ப்ராப்ளம் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்கு. stress ஸை மேனேஜ் பண்றதுக்கு 6 வழியை நான் சொல்றேன். அதை என்னென்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கிங்க. முதல்ல நீங்க stress ஆகிற ஒரு விஷயத்த நீங்க அந்த சூழ்நிலை இருக்கும்போது ரொம்பவுமே சிம்பிள் தான். stress ஆ ஃபீல் பண்ணும்போது டீப் பிரீத் எடுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட். 5 நிமிஷத்துக்கு மூச்சை இழுத்து விடுங்க. நீங்க இந்த மூச்சை இழுத்து விடுறதுனால தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு stress கொஞ்சம் ரிலீவ் ஆன மாதிரி ஃபீல் ஆகும். இது உடனடியாகவே நம்ம நரம்புகளை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். உதாரணமா எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டீப் பிரீத் எடுக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருக்குமே ஒரு 5 நிமிஷம் டீப் பிரீத் எடுத்து பாருங்க. எக்ஸாம்ல நீங்க நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம மைண்ட் வந்து காமா ஃபீல் பண்ணும். ரெண்டாவதா பிசிக்கல் எக்ஸசைஸ். பிசிக்கல் எக்ஸசைஸ் நீங்க என்ன வேணா பண்ணுங்க. ஆனா 20ல இருந்து 30 நிமிஷம் வரைக்கும் பண்ணுங்க. உங்களோட ஜாயின்ஸ், மசில்ஸ் எல்லாத்துக்குமே வேலை கொடுங்க. நீங்க எந்த மாதிரி எக்ஸசைஸ் வேணா பண்ணலாம். ஆனா டெய்லி ஒரு 30 மினிட்ஸ் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்றதுனால உடல்ல ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகும். டோபமைன், செரட்டோனின் இதெல்லாம் ரிலீஸ் ஆகி நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. மூணாவதா டைம் மேனேஜ்மெண்ட். டைமை நீங்க கீப் அப் பண்ணாலே முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடும். நீங்க ஏதாச்சும் வேலை செய்ய போறீங்கன்னா டைம் ஷெடியூல் போட்டுட்டு பண்ணுங்க. எந்தெந்த டைம் நம்ம எதை எதை பண்ணணும்னு சொல்லிட்டு டெய்லி ஷெடியூல் போட்டுக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல போயிட்டு ப்ரிப்பேர் பண்ற மாதிரி எந்த ப்ராசஸையும் பண்ணாதீங்க. முன்னாடியே எந்த விஷயத்தையும் ஷெடியூல் போட்டு பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எக்ஸாம் அப்ப எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் தான் புக்கையே ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்க ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவாங்க stress ஸை. நாலாவதா மெடிடேஷன், மைண்ட் ரிலாக்ஸேஷன். தினமும் ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. மொபைல், டிவி, சோசியல் மீடியாக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுத்துருங்க. கொஞ்சம் அதுல இருந்தெல்லாம் பிரேக் எடுத்துக்கோங்க. பிரெயின் நல்லாவே ரிஃப்ரெஷ் ஆகும். நம்ம நார்மலா யூஸ் பண்றதை விட குறைஞ்ச நேரம் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவுமே ரிசல்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா மைண்ட் ரிலாக்ஸேஷன் ஆகுற மாதிரி இருக்கிற இடத்துக்கு நீங்க போய் அங்க மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம்.
அஞ்சாவதா healthy life style. First thing நீங்க பண்ண வேண்டியது ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிகமா காஃபி, டீ எடுத்துக்கிறீங்கன்னா அதை கம்மி பண்ணிக்கங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா பிரெயின் ரிஃப்ரெஷ் ஆகும். அதிகமா சிரிக்க கத்துக்குங்க. உங்களை சிரிக்க வைக்கிற என்வாயர்மெண்ட்டை உருவாக்கிக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஃபேமிலியா இருந்தாலும் சரி, அவங்க கூட சிரிச்சு பேசி ஃப்ரெஷ்ஷா உங்க நாளை ஆரம்பிங்க. மெயினா ஹெல்த்தியான ஃபுட்ஸை நீங்க எடுத்துக்கிட்டாலே உங்களோட பாதி stress வந்து குறைஞ்சிரும். ஆறாவது நம்ம பார்க்க போறது பாசிட்டிவ் திங்கிங் அண்ட் ஷேரிங். உங்க பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உங்களோட நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதுலயே உங்களுக்கு பாதி stress வந்து குறைஞ்சிரும். மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே எந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் கூடிக்கிட்டே போக விடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட க்ளோஸா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதுவும் கடந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட இருங்க. எந்த ப்ராப்ளமுமே ரொம்பவுமே நீடிக்காது. எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு. எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுங்க. அந்த மாதிரி மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட stress சுத்தமாகவே இருக்காது. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம ஃபுல்லாவே போக வைக்க முடியாது. ஆனா ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்றதுதான் நம்மளோட முக்கியமான விஷயம். டீப் பிரீத்திங், எக்ஸசைஸ், மெடிடேஷன், அப்புறம் நல்லா சிரிங்க, நல்லா தூங்குங்க. இது எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற ஈஸியான வழிகள். இந்த வழிகளில் நீங்க எதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, எதை ஃபாலோ பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ற மாதிரி ஏதாச்சும் ஈஸியான வழி இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட ஃபேவரட் மெத்தட் எதா இருந்தாலும் சொல்லுங்க, அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, உங்க ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஸ்டெப்ஸ்ல ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ லைஃப்ல ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறப்ப அதை போக்குறதுக்கான வழியை கண்டுபிடிங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே போயிடாதீங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான மர்மமான பல விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லதை பேசுவோம், உண்மை பேசுவோம். நன்றி.